இதுகுறித்து திரு கே.பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்த கருத்தையும் பார்க்கலாம்.
முக்கியமா பார்க்கப்படுறது Sengottaiyan.
அதிமுக என்பது உடைந்து போன ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடியை ஒட்ட வைக்கிற எந்த முயற்சியும் ஈடுபடாது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒன்றும் கொள்கை கோட்பாடு வேறுபாடுலாம் கிடையாது. கொள்ளையடித்த பணத்தை பங்கு போட்டுக்கிறது பாதுகாக்கிறதுங்கிறது தான் இந்த பிரிவே வந்திருக்குது. எனவே பத்து நாள் அல்ல, பதினஞ்சு நாள் அல்ல, எப்படி எல்லாரையும் ஒன்றிணைப்பார் அவரு? ஏற்கனவே இவங்களெல்லாம் கட்சியிலே சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னவர் பத்து நாள் அவங்க இது வந்து யார் அவர் ஏதோ தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர் சொல்லியிருக்கிற ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். ஆனால் நிச்சயமா அதிமுக ஒன்றுபடுவதற்கான வாய்ப்பே கிடையாது.
உங்க வேலைகள் எல்லாம் நாங்க செய்வோம், மொத்த கருத்தோட செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் பண்ணலைன்னா
அது என்னன்னு பார்க்கலாம். அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்து ஒரே தலைமையின் கீழ் செயல்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான காலம் கடந்து விட்டது. எடப்பாடி நீடிக்கிற வரை அது நடைமுறைக்கு சாத்தியமே படாது. எதிர்காலம் என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒன்றிணைந்தால் தேர்தல் வந்து கடுமையா இருக்குமா? போட்டி உங்களுக்கு போட்டி கடுமையா இருக்கும்.
யாருக்கு
அதிமுக ஒன்றிணைந்தால் இந்தியா கூட்டணிக்கு
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதிமுக ஒன்னா இருக்கிற போதே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது தானே Tamil Nadu டிலையும் பாண்டிச்சேரிலையும். அவங்க நாளா சண்டை போட்டுக்கிட்டு பல்வேறு கூறுகளா பிரிஞ்சு இப்ப திடீர்னு ஒன்னா சேர்ந்துட்டா மட்டும் என்ன புது சவால் வந்துட போகுது? அதிமுகவுடைய அணிகள் மிக குழம்பி இருக்கிறார்கள். அந்த அணிகளை இவங்களால ஈர்க்க முடியாது என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இந்தியா கூட்டணி மேலும் சில அணிகள் வர
அதிமுக என்பது உடைந்து போன ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடியை ஒட்ட வைக்கிற எந்த முயற்சியும் ஈடுபடாது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒன்றும் கொள்கை கோட்பாடு வேறுபாடுலாம் கிடையாது. கொள்ளையடித்த பணத்தை பங்கு போட்டுக்கிறது பாதுகாக்கிறதுங்கிறது தான் இந்த பிரிவே வந்திருக்குது. எனவே பத்து நாள் அல்ல, பதினஞ்சு நாள் அல்ல, எப்படி எல்லாரையும் ஒன்றிணைப்பார் அவரு? ஏற்கனவே இவங்களெல்லாம் கட்சியிலே சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னவர் பத்து நாள் அவங்க இது வந்து யார் அவர் ஏதோ தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர் சொல்லியிருக்கிற ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். ஆனால் நிச்சயமா அதிமுக ஒன்றுபடுவதற்கான வாய்ப்பே கிடையாது.
உங்க வேலைகள் எல்லாம் நாங்க செய்வோம், மொத்த கருத்தோட செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் பண்ணலைன்னா.
அது என்னன்னு பார்க்கலாம். அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்து ஒரே தலைமையின் கீழ் செயல்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான காலம் கடந்து விட்டது. எடப்பாடி நீடிக்கிற வரை அது நடைமுறைக்கு சாத்தியமே படாது. எதிர்காலம் என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒன்றிணைந்தால் தேர்தல் வந்து கடுமையா இருக்குமா? போட்டி உங்களுக்கு போட்டி கடுமையா இருக்கும்.
யாருக்கு
அதிமுக ஒன்றிணைந்தால் இந்தியா கூட்டணிக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதிமுக ஒன்னா இருக்கிற போதே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது தானே Tamil Nadu டிலையும் பாண்டிச்சேரிலையும். அவங்க நாளா சண்டை போட்டுக்கிட்டு பல்வேறு கூறுகளா பிரிஞ்சு இப்ப திடீர்னு ஒன்னா சேர்ந்துட்டா மட்டும் என்ன புது சவால் வந்துட போகுது? அதிமுகவுடைய அணிகள் மிக குழம்பி இருக்கிறார்கள். அந்த அணிகளை இவங்களால ஈர்க்க முடியாது என்பதுதான் என்னுடைய.